இப்போ நம்ம பார்க்குற இடம் ஓம் சரவண பவ ப்ரொமோட்டர்ஸ் வழங்கும் காஞ்சிபுரத்துலேருந்து ஜஸ்ட் 10 கிலோமீட்டர்ஸில் வேடலுங்கிற இடத்துல ஒரு ஸ்டேட் ஹைவேல நம்ம அப்படியே நியர் பைபாஸ்லேயே வந்து இந்த லேஅவுட்ஸ் இருக்குங்க. லேஅவுட்டை சுற்றிலும் காம்பவுண்டு, செக்யூரிட்டி வந்து 24 ஹவர்ஸ் செக்யூரிட்டி இருக்காங்க. சிசிடி கேமரா இருக்குது, ஸ்ட்ரீட் லைட் இருக்குது, எல்லா வசதிகளோட இந்த இடத்த ப்ரொமோட் பண்ணுறாங்க. இப்போ இந்த இடத்த நம்ம வாங்குறது, இன்றைக்கி நம்ம விதைக்கிற இந்த விதை இன்னும் ஒரு 5 இயர்ஸில் நல்ல ஒரு மரமாக, நல்ல ஒரு பணம் காய்க்கிற மரமாக இருக்கும் இந்த இடம். நீங்கள் இன்றைக்கி போடுற ஒரு 9 லட்ச ரூபாவில் இந்த சொத்தை நம்ம வாங்க முடியும். இந்த சொத்து நீங்கள் பாதி பணம் கட்டினா போதும், மீதி பணத்தை உங்களுக்கு இஎம்ஐ பண்ணி தருவாங்க. பர் டே ஒரு 200 ருபீஸ் ரேஞ்சுக்கு தான் வருது. 9 லட்ச ரூபா சொத்து எடுக்கிறீங்க, 4.5 லட்ச ரூபா வந்து முன்பணமாக கட்டி ரிஜிஸ்டர் பண்ணுறீங்க. பேலன்ஸ் 4.5 லட்சத்தை வந்து ஒரு நாளைக்கு கன்வென்ஷன் பார்க்கும்போது உங்களுக்கு 200 ரூபாய்க்குள்ளே தான் வருது. இந்த இடத்த உங்களுக்கு சொந்தமாக்க யாரெல்லாம் வர்றீங்களோ வாங்க, இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், உங்களுக்கு சொந்தமாக்குங்க. நன்றி, வணக்கம்.